Welcome to பிரியாவின் Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் பணியாரம் தான் பார்க்க போகிறோம். இப்போ குட்டீஸ்க்கெல்லாம் ஸ்கூல் லீவு லீவு முடிஞ்சு இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஏதாவது snacks செஞ்சு வச்சுருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது அவங்களுக்கான வீடியோ தான், இது குட்டீஸ்க்கான வீடியோ தான். ராகியை வச்சு ஒரு ஸ்வீட் பணியாரம் தான் பார்க்க போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த ஸ்வீட் பணியாரம் எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ராகி பணியாரத்தை பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கப்புக்கு தான், இது வந்து இரநூத்தம்பது கிராம் கப்பு. இது இந்த கப்புக்கு தான் என்ன மெஷர்மெண்ட் எல்லா மெஷர்மெண்ட்டுமே நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற கப்போ டம்ளரோ எதுக்குனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதே கப்புக்கு கால் கப்பு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிடணும். அதே மாதிரி ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து நான் இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்கணும். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். அப்புறம் தேங்காய் பல்லு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முந்திரி பருப்பு, ஏன்னா கிட்ஸுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் முந்திரி பருப்புலாம் நம்ம போட்டு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வெல்லம் வந்து உங்களுக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா முக்கால் கப்பு, நான் முக்கால் கப்பு அளவு நான் வெல்லம் எடுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்னஸை பார்த்துக்கிட்டு நீங்கள் கூடுதலாக வேணும்னா பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நெய் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ ராகி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க போகலாம். இப்போது ஒரு கப்பு நம்ம இப்போ ரா கேப்ப மாவை அப்படியே ராகி மாவை அந்த பா பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப்பு கேப்ப மாவு சேர்த்தாச்சு, அதாவது ராகி மாவு சேர்த்தாச்சு. இப்போ அதே கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த பச்சரிசி மாவுனாலும் நம்ம கடையில் உள்ளதுனாலும் சரி, இல்லை வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இதே கப்புக்கு முக்கால் கப்பு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் நான் பவுட்ரு பண்ண வெல்லம் இது கடையில் வாங்கினது. நல்லா தூசி இது டஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இதையும் அப்படியே அதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா ஏலக்காய் பொடி தட்டி வச்சுருக்கிறத அப்படியே அதையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போது நல்லா கடிபடும். கிட்ஸுக்கு கொடுக்கும்போது அவங்க லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பும் அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு கொடுத்த, அதாவது கடி அந்த பணியாரம் சாப்பிடும்போது கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இடையில இடையில கடிக்கும்போது இந்த மாதிரி கிட்ஸுக்கு நீங்கள் சேர்க்கும்போது கொஞ்சம் நட்ஸ்லாம் சேர்த்து கொடுங்க. அதெல்லாம் நம்ம விருப்பம்தான். நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குறேன், என்னுடைய கிட்ஸுக்கெலாம் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி இதுக்கு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே சேர்த்துடலாம்.
அதே மாதிரி பேக்கிங் சோடா சேர்த்து, அதாவது மாவெல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படியே நெய் ஊற்றி பணியார சட்டியில் நம்ம போட்டு எடுத்துடலாம். இது சீக்கிரமாக நம்ம பண்ணிடலாம். நல்லா ஒரு வாட்டி ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போது தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இது உங்களுக்கு. அவ்வளோதான். சைடில் உள்ளதெல்லாம் அப்படியே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே அப்படியே சேர்த்துட்டு அப்படியே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கணும் மாவு பதம், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ எடுத்து ஊற்றுனீங்கன்னா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறமா உங்களுக்கு பணியார சட்டியில் நான் உங்களுக்கு பணியாரத்தை போட்டு காட்டுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பணியார சட்டி சூடானதுக்கப்புறமா நெய் போட்டு நெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பணியாரம் மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா பணியாரம் குழிச்சட்டியில் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். மாவெல்லாம் கலந்து வச்சிட்டோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பணியார சட்டியில் போட்டு நம்ம பணியாரம் ரெடி பண்ணி ஈஸியாக கிட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நெய் சூடாயிருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுருக்கேன். அந்த மாதிரி குறைச்சி வச்சுட்டு நீங்கள் மாவை ஊற்றும் போது நீங்கள் அந்த மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. கெட்டியாக, அதாவது கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. ராகி மாவு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படியே எல்லா இதுலேயும் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். சின்ன கரண்டியாக இருந்தால் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு வந்து சைஸ் வந்து சரியாக இருக்கும்.
இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம மாற்றி விடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்டிக் வச்சு அப்படியே மாற்றி விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா மாற்றி போட்டாச்சு. மேலே லைட்டாக அப்படியே அந்த ஸ்பூனில் இருக்கிற நெய்யை அப்படியே தடவி விட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா ஒன்று போல் வெந்ததுக்கப்புறமா வேகலைன்னா இன்னொரு தடவை நீங்கள் மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பணியாரம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் பணியாரத்தை எடுக்கிறேன் நான். இப்போ சூப்பரான sweet raagi paniyaram ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுவேன் பாருங்கள். சூடாக இருக்குது. அப்படியே பிக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ள நட்ஸு, தேங்காய் இதெல்லாம் போட்டுக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம தேங்காய் முந்திரி பருப்புலாம் போட்டுக்கிறதுனால அப்படியே சாப்பிடும்போது கடிபடுறது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் இருக்குது. நான் போட்டிருக்க ஸ்வீட் வந்து ரொம்ப சரியாக இருக்குது. உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்வீட் போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த அளவு ஸ்வீட்டு முக்கால் கப்பு சேர்த்தா போதும். இல்லை அதிகமாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் ஒரு கப்பில் இருந்து ஒரு ஒன்றே கால் கப்பு வரைக்கும் நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லமும் சேர்க்கலாம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, இது பனை க பனை வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது அதோடு மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது அப்படியே நைஸாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு கடிபடும் போது அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்களுடைய இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.